ஃப்ரெண்ட்ஸ், welcome to ப்ரியமுடன் ஸ்நேகிதியின் வாரம் ஒரு கடிதம். அகிலம் முழுதும் அன்பென்னும் விதை விதைப்போம். இந்த வார கடிதம் யாருக்குன்னா, எங்கள் வீட்டுக்கு ஆல்மோஸ்ட் டெய்லி வாழைப்பூ வாழைத்தண்டு விற்க வரும் பாட்டிக்கு தான் லெட்டர் போட போகிறோம். வாங்க கடிதத்துக்குள்ளே போகலாம். வணக்கம் பாட்டி, நன்றாக இருக்கீங்களா? 4 வாழைப்பூ, 5 வாழைத்தண்டு, 10 முருங்கைக்காய் கொண்டுக்கிட்டு டெய்லி வந்து நீங்கள் பண்ணுற டார்ச்சர் தாங்க முடியலை பாட்டி. வயசான காலத்தில் வெயிலில் கடந்து அலையிறீங்களேன்னு உங்ககிட்ட வாங்க ஆரம்பித்தேன்.
வாழைப்பூ மட்டும் போதும். உங்கள் பேர் என்ன பாட்டி?
என் பேரம்மா
ஆனால்
ம்.
சொடலை.
அதுக்காக இப்படி டெய்லி வந்து டார்ச்சர் பண்ணுறீங்களே பாட்டி.
சொடலையா?
என்ன கேட்கிய?
தொல்லையாக இருந்தாலும் உங்களின் தன்மானத்துக்கு தலை வணங்குகிறேன்.
சும்மா தான் கேட்டேன்.
யார் கேட்டு கேளுங்க.
வியாபாரம் தாண்டி வேறெதுவும் என்னிடம் கேட்டதில்லை.
இவ்வளோ நாளாக உங்கள் பேரே தெரியாது, பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டு.
ஆமாம்.
ஓட்டை செருப்பும் ஒட்டு போட்ட சேலையும் கட்டியிருந்தாலும் ஒரு நாளும் வாய் விட்டு பழைய சேலையோ பணமோ கேட்டதில்லை.
அதான் பேர் தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன்.
அந்த தன்மானத்திற்காகத்தான் உங்களுக்கு இந்த கடிதம் எழுத எண்ணம் தோன்றியது எனக்கு.
சரி, 15 ரூபா கொடு.
அதிக நாட்கள் உங்களின் குரலுக்கு காது கேளாதவள் போல் கதவு திறக்காமல் இருந்திருக்கிறேன்.
ஒன்று.
ஆனால் 10 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் வியாபாரத்திற்கு வரவில்லை என்றால் மனதிற்குள் ஏனோ இனம் புரியா
ஒன்று போதும். ஒன்றா 15 ரூபா.
ஆ ஆ ஒன்று தான் 15.
பயம் தொற்றிக் கொள்கிறது. நலம் விசாரித்தறிந்த பின்பே நிம்மதியாய் இருக்கிறது. சரி பாட்டி, வேப்பங்கொட்டை கூட்டியல்லவும் வாழைப்பூ வியாபாரத்திற்கும் அவ்வப்போது வந்து உங்கள் முகம் காட்டிவிட்டு போங்கள். ஆமாம், மறந்தே போய்விட்டேன். உங்கள் பெயர் என்ன பாட்டி? உங்கள் பெயர் கேட்கவே மறந்துவிட்டது.
பேர பருதியாக்கிய.
ஆ.
என் பேர பருதியாக்கிய.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லெட்டர் பிடிச்சிருக்கா?
அது என்னவா?
உங்கள் வீட்டுக்கும் கீரை பாட்டி, வாழைப்பூ பாட்டி, மாம்பழ பாட்டி, காய்கறி
வேண்டாம், ஏன்
ம்.
பாட்டின்னு இது போன்ற தன்மான சீமாட்டிகள் வந்து போவார்கள்.
பாட்டின்னு உங்களோட கூட தானே.
அவர்களிடம் சிறிது கதை பேசி பெயர் கேட்டுக்கொள்ளுங்கள்.
பேர் கேட்டாலும் மறந்துடுவோம் போல். ஏற்கனவே ஒருக்கா கேட்டிருக்கனோ?
யார் கண்டது, நம் 5 நிமிட கதைகள் நம் மரணத்திற்கான
தெரில.
யாருக்கு
5 சொட்டு உண்மையான கண்ணீர் துளிகளாய் மாறும். அகிலம் முழுதும் அன்பென்னும் விதை விதைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். உங்கள் யாருக்காவது லெட்ரு போடணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக்க நன்றி. அடுத்த வாரம் மீண்டும் அடுத்த கடிதத்தில் சந்திப்போம்.